Of SIPCOT, Dr. Sendil, Mr. Vish from Forge, and my good friend Mr. Sivaraja from Startup TN, and my good friends from Trade and Industry in and around Madurai. Welcome to you all. Sir, I am Ratnavel, President of the Agro Food Chamber of Commerce and Industry and founder and CMD of Agro Food Trade Centre at Madurai, which is a central government aided project. It was started with a 60, 40 crore project. Now we have completed infrastructure about 60 crore in that Agro Food Trade Center at Madurai within corporation limit at Sikandar Savadi. This information I have to give it to you. Sir, at the outset, I would like to request SIPCOT to come up with a big SIPCOT industrial estate, which we are discussing for the past several years. Now you have promised that there is a proposal to have one at Melur. Instead of announcing again and again, I think, I mean, during the period of Dr. Sendil, who is the son of the soil, we will get a SIPCOT industrial estate at the earliest for Madurai district. Thank you, sir. அதாவது இண்டஸ்ட்ரி 4.0 எப்போ வருதுன்னு தெரியல. இப்போ விஷ் வந்து பெரிய ஒரு பிரெயின் ஸ்டார்மிங் செஷன், ஒரு மோட்டிவேட்டிங் செஷன் கொடுத்தாரு. ஒரு ஃபயரிங் செஷன்னே சொல்லலாம். நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரு. அதில் நம்ம வந்து இப்போ டூவில் தான் பெருவாரியாக இருக்கிறோம். த்ரீக்கு கூட கொஞ்சம் தான் வந்திருக்கோம். 4.0க்கு இனிமேல் தான் வரணும். நான் வந்து ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி 4.0க்கு வர்றதுக்கு I would like to inform certain things. அதுக்கு முன்னாடி I should congratulate all concerned that SIPCOT has brought this innovation center to Madurai. இதுக்கு we should thank. ஏன்னா சென்னைக்கு பிறகு, ஒசூருக்கு பிறகு மதுரை கொண்டு வந்திருக்கீங்க. We should thank. நிச்சயமாக நாங்கள் வந்து இண்டஸ்ட்ரி 4.0, இண்டஸ்ட்ரி 5.0க்கு சீக்கிரமாக வந்துடுவோம். இப்போ சில இண்டஸ்ட்ரியல் மிஷினரிஸ் வந்து we are not able to afford, அதெல்லாம் வாங்க முடியல. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்ட் என்னென்னா ஃப்ரீசர் அண்ட் ட்ரையர். இது வந்து இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி இன் ஃபுட் ப்ராசஸிங்கில். ஃப்ரீஸ் பண்ணி ட்ரை பண்ணும்போது அது வெஜிடபிள்ஸாக இருந்தாலும், ஃப்ரூட்ஸாக இருந்தாலும், ஈவன் ஃபுட் ப்ராடக்ட்ஸாக இருந்தாலும் ஃப்ரீஸ் பண்ணி ட்ரை பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. Ready to eat or ready to cook அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து அரோமா அப்படியே இருக்குது, நியூட்ரியன்ஸ் அப்படியே இருக்குது. Even idli can be made as a powder and it can be made as an idli in America. So அந்த அளவுக்கு இந்த டெக்னாலஜி டெவலப் ஆகியிருக்கு. இதுக்கு we want machineries in this center. இது ஒன்று ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து வேக்குவம் Dryer, vacuum dryers yet another technology. இதில் எப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், அதாவது இன்டர்மீடியரி ஸ்நாக்கிங் அப்படிங்கிறது ஒரு ஃபுட் ஹேபிட்டில் இப்போ வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும் அது. அந்த இன்டர்மீடியரி ஸ்நாக்கிங் வந்து it should be healthy. இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது it's not good. ஏன்னா எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது 360 டிகிரிக்கு கொண்டு போய் தான் we are frying it. அதில் அநேகமாக எல்லா நியூட்ரியன்ஸும் போயிடும். It's not good for health. இப்போ வந்து இந்த வேக்யூம் ஃப்ரையிங்கில் ஆயில் யூசேஜும் ரொம்ப கம்மி. அது மட்டும் இல்லாமல் 60-65 டிகிரியில் it is being fried. So அதில் ஸ்நாக்ஸ் பண்ண முடியும். இந்த டெக்னாலஜி எங்கள் பீப்புள் நிறையா வச்சுருக்கிறாங்க. ஸோ இதுக்குள்ள மிஷினரி எல்லாம் காஸ்ட்லி, இப்போ 2 க்ரோர்ஸ் வருது. ஸோ இந்த மிஷினரிஸ் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி அப்படின்னு சொன்னால் நம்ம நியூ ப்ராடக்ட்ஸ் இதில் எடுத்துக்க முடியும். அடுத்து வந்து எனர்ஜி பார் அண்ட் ரோல்ஸ், இதுவும் அந்த ஸ்நாக்கிங்கில் தான் வருது. இதுக்கும் வேண்டிய மிஷினரிஸ் வேண்டியது இருக்குது. இதில் என்னென்னா, chemical free jaggery can be used as a sweetener இந்த எனர்ஜி பார்ல. ஸோ இந்த ஏரியாலெல்லாம் நம்ம வந்து ப்ராடக்டை வந்து அப்கிரேட் பண்ணி national as well as international market போகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அப்புறம் புரோட்டீன் ஐசோலேஷன் பண்ணுறதுக்கு மிஷினரி வேணும். ஏன்னா protein isolation is very important. இந்த புரோட்டீன் ஐசோலேஷனில் தான் வந்து புரோட்டீனை வந்து செப்பரேட் பண்ணி பியூரிஃபை பண்ணி அதில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இப்போ தயார் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரியும், வே ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் இப்போ வந்து வே ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஸோ இது ஒரு நல்ல ஏரியா. இப்போ என்னென்னா, அந்த ஃபுட் ப்ராசஸிங்கில் இருக்கிறவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, நீங்கள் சொன்னது மாதிரி தான் அந்த மேனுஃபேக்சர் பண்ணி அப்படியே அந்த யூனிட்டாக இருக்கிறாங்க. அதில் இன்னோவேஷனே இல்லை. நீங்கள் ரொம்ப ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. இன்னோவேஷன் வந்தால் தான் அப்கிரேட் பண்ணி இது போக முடியும், டெக்னாலஜி வரணும். So these are all the technology. So இந்த ப்ரோட்டீன் செப்பரேட்டர் இது ஒரு முக்கியம். இதெல்லாம் தயார் பண்ண பிறகு irradiation plant is a must for Madurai. Irradiation plant வந்து இன்னைக்கு வந்து not only for food products, even for fabric. இன்னைக்கு காட்டன் ஃபேப்ரிக்கு இர்ரேடியேஷன் கேட்குறாங்க இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில். ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸுக்கு இர்ரேடியேஷன் கேட்குறாங்க. அதில் ஸ்டெர்லைஸ்.